Hi friends, welcome to Santhosh Vlog. இங்கே பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி வெள்ளைப்பூ பாருங்கள். பூர்ணிமா வெள்ளைன்னு சொல்லுவாங்க அந்த பூவு. பாருங்க, அறுத்துட்டு இருக்கிறாங்க மக்கள், நிறைய பேர் அறுத்துட்டு இருக்கிறாங்க. மூணே பேர் தான் இருக்கிறாங்க. அதுவும் இந்த குட்டியை உனக்கு எவ்வளோ பாரு. இந்த குட்டிக்கெல்லாம் வந்து 250 ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம். இங்கே பாரு, அந்த மாதிரி பாருங்க, பூ எப்படி அறுக்கிறாங்க பாருங்க. இப்படி தான் கத்தியில் அறுக்கணும் பாருங்க, மொக்கு உடைக்காம. அங்கே பாருங்க, அந்த பக்கம் பூ அறுத்துட்டு இருக்கிறாங்க. அடாடாடாடாடாடாடா, வீடியோ எடுத்த உடனே எல்லாத்துக்கும் ஒரு முகத்தில் அப்படியே ஒரு புன்னகை. நம்ம தெரிய போகிறோம், கேமராவில் தெரிய போகிறோம் அப்படின்ற மாதிரி. இங்கே பாருங்க மக்களே, இதுதான் நேற்று விலை வந்து கொஞ்சம் அதிகம் போகிறதுனால இன்றைக்கி நம்ம அறுவடை செய்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே பாரு, அங்க பாருங்க, அந்த பக்கம் பூ அறுத்துட்டு இருக்கிறாங்க. நல்லா தெரியும் பார்க்கும்போது. அது வந்து கத்தி இருக்கும் நண்பர்களே. இங்கே பாருங்கள், கத்தியில் தான் அறுக்க முடியும், கையெல்லாம் கிள்ள முடியாது, கை வலி எடுத்துக்கும். அங்கே பாருங்கள், அந்த குட்டி அம்மா பாருங்கள், அந்த கையை பாருங்கள், கத்தி வச்சு அறுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா.
காலையில பாருப்ப.
அங்கே பாருங்கள், இது பூரா அறுத்து முடிக்கணுங்க. இது பூரா அறுத்து முடிச்சாதான் மார்க்கெட்டுக்கு கொண்டு போக முடியும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
தண்ணி அப்படி நாத்தடிக்குது பணமா. அந்த கேன கவரில் பணமா
இந்த பூ வெள்ளைப்பூ வந்து ரொம்ப வந்து இது அறுவடை ஆயிடுச்சு ஃபுல்லாக.
தண்ணி
இப்போ இந்த லாஸ்ட் சீசன் இது ஒரு ஏதோ ஒரு அளவுக்கு ஏதோ ஒரு தோட்டத்தில் வந்து பூ விளையும். அதனால் இது ரொம்ப டிமாண்ட் இந்த பூவுக்கு. மார்க்கெட்லேயே நேற்று இந்த பூவே இல்லை பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு டிமாண்டு. பாருங்கள், அந்த பக்கங்கள்லாம் அறுத்து முடிச்சாச்சு பாருங்கள். இப்போ மார்க்கெட்டுக்கு போகிறதுக்காக நம்ம அறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அங்கே பாருங்கள், வெள்ளை பூ பாருங்கள், பதினாலும் தெரியும் பாருங்கள், ஜெகஜோதியாக இருக்கு பாருங்கள். அப்படி பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்களா? நல்லாயிருக்கும் வெள்ளை பூ, இது செமையாக இருக்கும். நல்லா வாசனை நல்லா க்யூட்டாக இருக்கும். க்யூட்டானு சொல்ல முடியாது, ரொம்ப வாசம் அதிகமாக இருக்கும். அங்கே பாருங்கள், இது வந்து நேற்று மார்க்கெட்டில் விசாரிச்சிக்கும் போது இது 150 160 போதுன்னாங்க. அதனால் நம்ம வந்து செண்டு மஞ்சள் அங்கே விட்டு வச்சிட்டோம். அந்த வீட்டு பக்கத்துலேயே அந்த காடு இருக்குது, அது அறுக்க வேண்டியது இருக்குது. அதனால் அதை விட்டுட்டு நம்ம இதை நம்ம அறுத்து கொண்டு போகலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், அதான் அறுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஏதோ ஒரு இந்த வீடியோவில் மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ். அறுத்துட்டியா குட்டியே? குட்டியே அறுத்துட்டியா இல்லையா? ஏன் குட்டியே? குட்டி ஒன்றுமே அந்த இப்போ இதுலேருந்து கோவம் போகல, குறையில போகலன்னு நினைக்கிறேன்.
தம்பியா எடுத்து கத்தி எடுத்து ஓரங்கது பெருக்குங்கடா.
ஏன் மாமி?